ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்ற நிர்பந்தத்துடன் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் ஐம்பது சதவிகிதம் வரியால் ஆயத்த ஆடை ஏற்றுமதியில் மட்டும் சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்திய தயாரிப்புகள் மீது ஐநூறு சதவிகிதம் வரை வரி விதிக்கும் மசோதாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்திருப்பது ஏற்றுமதியாளர்கள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதிய வரி விதிப்பு அமலுக்கு வரும் பட்சத்தில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி என்பது முற்றிலும் ரத்தாகும் அபாயம் ஏற்படும் என ஏற்றுமதியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்கா வந்து இந்தியா மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துற மாதிரி ஐம்பதுல இருந்து ஐநூறு பர்சன்டா பண்ணியிருக்காப்ல. அப்படிங்கும் போது இந்தியா வர்த்தகத்து மேல அவங்க வந்து இறக்குமதியை தடை முழுமையா தடை செஞ்ச மாதிரி தான். இது வந்து ஒரு வர்த்தக போர் மாதிரியே தான் வந்து அமெரிக்கா ஜனாதிபதி வந்து முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம தொழில்துறை சேர்ந்தவரை பாதுகாக்கணும் அப்படின்னா மத்திய அரசு வந்து உடனடியாக வந்து இதுக்கு வந்து சலுகை வழங்க முன் வரணும். அப்படி இருக்கும்போது இந்த தொழில்துறையை பாதுகாக்கணும் அப்படின்னா அமெரிக்கா ஆர்டர் செய்யும் ஏற்றுமதியாளர்களுக்கான கடனை வந்து மத்திய அரசு மத்திய அரசு உடனடியாக வந்து ரத்து செய்யணுமா நான் கேட்கிறேன்.
அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடைகள் ஆண்டுதோறும் திருப்பூரிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவுக்கு மட்டும் சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான பின்னல் ஆடைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஏற்கனவே ஐம்பது சதவிகித வரி விதிப்பிலேயே பெரும் இழப்பை சந்தித்து வரும் நிலையில் தற்போது ஐநூறு சதவீதம் வரி விதிப்பு அமலுக்கு வந்தால் ஏற்றுமதி முடங்குவதோடு பல லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழக்கும் சூழலும் உருவாகும் என ஏற்றுமதியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
இருபத்தைந்து சதவீதம் என்கின்ற அந்த வரி விதிப்பு ரஷ்யா இறக்க கச்சா எண்ணெய் இறக்குமதியின் காரணத்தை காட்டி மேலும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்து ஐம்பது சதவீதம் என்ற அளவை எட்டிய போதே இங்கே இருக்கக்கூடிய வர்த்தகம் என்பது மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தது. ஏனெனில் ஒரு ஆர்டர் தயாராவதற்கு மினிமம் நாற்பத்தைந்து நாட்கள் முதல் அதிகபட்சம் தொண்ணூறு நாட்கள் வரை தேவைப்படக்கூடிய சூழ்நிலையிலே அந்த காலகட்டத்திலே உற்பத்தியில் இருந்த ஆடைகளை எல்லாம் தற்சமயம் அனைத்து ஏற்றுமதியாளர்களும் அனுப்பிவிட்டார்கள்.
அமெரிக்காவின் இத்தகைய முடிவால் ஏற்படும் இழப்பை சரிகட்ட மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு ஜவுளித்துறைக்கென தனி சலுகைகளையும் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. அதோடு பின்னலாடை உற்பத்தியாளர்களின் கடனை தள்ளுபடி செய்வதோடு வரியில்லா வர்த்தக ஒப்பந்தத்தை மேலும் பல நாடுகளுக்கு விரிவாக்கம் செய்ய வேண்டும் எனவும் ஏற்றுமதியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.